யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட அவருடைய வசனம், அவருடைய கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டோம், அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள் என்று. இன்றைக்கும் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை காலங்கள் தொடங்கிய உடனே நாம் அநேக எல்லா வீடுகளிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தை தொழுது கொள்ளுகிற எல்லா வீடுகளிலும் நாம் பார்க்க முடியும், நட்சத்திரங்களை அங்கே கட்டி தொங்க விட்டிருப்பார்கள். ஒருவேளை இந்த காலங்களிலே பல வேத ஆராய்ச்சிகள், பல விதமான பைபிள் ஸ்டடிஸ், பல விதமான காரியங்களை சொன்னாலும் கூட அது சிலர் கிரிட்டிசைஸ் பண்ணுகிறத நம்ம பார்க்க முடியும். நாம் நட்சத்திரம் போடக்கூடாது, நட்சத்திரம் போட்டால் அது வேற வணக்கம், இப்படியெல்லாம் பல காரியங்கள் சொல்லலாம். ஆனாலும் அது ஒரு அடையாளமாக இயேசு கிறிஸ்து விடிவெள்ளி நட்சத்திரமாக இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்தார், பிறந்திருக்கிறார் என்பதை உலகிற்கு சொல்லும்படியாய் அது காணப்பட்டதை நாம் பார்க்கிறோம். இங்கு சாஸ்திரிகள், நன்றாய் கை தேர்ந்தவர்கள், கற்றவர்கள், இவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டுதான் அங்கே வருகிறார்கள். கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். யாரை பணிந்து கொள்ள அவர்கள் வந்தார்கள்? இந்த வசனம் சொல்லுது, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவிலே அறையப்படும் பொழுதும் அதே வார்த்தை எழுதப்பட்டது. இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கும் பொழுதும் சொல்லப்படுகிறது, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? சிலுவையில் அறையப்பட்டு அவருடைய சிரசுக்கு மேலாக அந்த சிலுவையினுடைய மேல் பகுதியில் எழுதப்பட்டிருந்தது, யூதருக்கு ராஜா என்று சொல்லி. அவர் ராஜாவாகவே பிறந்தார், ராஜாவாகவே மரித்தார். அவர் ராஜ்யத்தை, அழியாத நித்திய ராஜ்யத்தை உருவாக்க வந்த ராஜாதி ராஜா அவர்.
இந்த ராஜா பிறந்ததை கேள்விப்பட்ட உடனே அதை அவர்கள் தங்கள் நட்சத்திரத்தை கண்டு, நட்சத்திரம் தோடும் என்று சொன்னால் அப்பொழுது ஒரு பெரிய ராஜா பிறந்திருக்கிறார் என்று அர்த்தமாகும். ஆகவே அது காண்பிக்கிற வழியிலே அவர்கள் வருகிறார்கள். இப்ப யூதருக்கு ராஜா எங்கே பிறந்திருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் தேடி வந்து அவர்கள் சொல்லுகிறார்கள், அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்று. ஒரு ராஜா கிட்ட போய், ஹேரோது கிட்ட போய் கேட்கிறாங்க, அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்று. இன்றைக்கும் கூட நாம் யாரை பணிந்து கொண்டிருக்கிறோம்? இன்றைக்கு நாம் இயேசுவை பணிந்து கொள்கிறோமா? நாம் பணிந்து கொள்ள வேண்டியவர். இன்றைக்கு நம்முடைய வீடுகளிலே எல்லாம் இந்த நட்சத்திரங்கள் அல்லது கிறிஸ்துமஸ்க்கான அடையாளங்களாக நிறைய காரியங்களை செய்து வைத்திருந்தாலும் எல்லாருக்கும் தெரியும், ஓ கிறிஸ்துமஸ் வந்து விட்டது, ஆகவே நட்சத்திரங்களை வீடுகளிலே கட்டி தொங்க விட்டிருக்கிறார்கள் என்று. ஆனால் உண்மையான நட்சத்திரம் நமக்குள் அவருடைய வெளிச்சம் உதிப்பதே. இன்றைக்கு நமக்குள் அவருடைய வெளிச்சம் உண்டாயிருக்கும் என்று சொன்னால் அதை காணுகிறவர்கள் இயேசுவை காண்பார்கள். நம்மையே ஆண்டவர் நட்சத்திரமாக ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். அதைத்தான் தானியேலின் புஸ்தகத்திலே நாம் பார்க்கிறோம். அநேகரை நீதிக்குள் நடத்துகிறவர்கள் வான மண்டலங்களிலே நட்சத்திரங்களைப் போல பிரகாசிப்பார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நமக்குள் அவருடைய வெளிச்சத்தை பிரகாசிக்க பண்ண விரும்புகிறார். நம்முடைய வீட்டிலே நமக்குள்ளே கிறிஸ்து இருக்கிறார், இங்கே இவர்களுக்குள் பிறந்திருக்கிறார் என்பதை காண்பிக்கும்படியாக, இந்த வீட்டில் அவர் இருக்கிறார் என்பதை காண்பிக்கும்படியாக, இந்த வீட்டிலும் இயேசு பிறந்திருக்கிறார், இயேசு இருக்கிறார் என்பதை காண்பிக்கும்படியாகவே அந்த நட்சத்திரங்கள் தொங்கவிடப்படுகிறது. நாமும் கூட இன்றைக்கு அநேகர் இயேசுவை கண்டு கொள்ளும்படியாக நட்சத்திரத்தை நமக்குள்ளாக உடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும். வெளிச்சத்தை வெளிப்படுத்துகிற பாத்திரங்களாக காணப்பட வேண்டும். அவர்கள் நட்சத்திரத்தை கண்டு பணிந்து கொள்ள வந்தார்கள். இன்றைக்கும் அந்த இயேசு கிறிஸ்து நமக்குள்ள வெளிச்சமாய் இருப்பார்.
அநேகர் காண்கிறவர்கள் அவரை பணிந்து கொள்வார்கள். நம் மூலமாக வெளிப்படும் பொழுது, இயேசுவை கண்டுகொள்ளும் பொழுது அவர்களும் இயேசுவை பணிந்து கொள்வார்கள். ஆகவே இந்த நாளிலும் கூட நம்மில் நாம் வெளிச்சத்தை உடையவர்களாக காணப்படுவோம். இங்கு சாஸ்திரிகள் அந்த நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தார்கள். நம்முடைய வீடுகளிலே வெறும் இரட்டை நட்சத்திரங்களாக மாத்திரமல்ல, கிறிஸ்துவே நமக்குள் நட்சத்திரமாக பிறந்திருக்கிறதை கண்டு சாஸ்திரிகள் பணிய வந்தது போல அனைவரும் இயேசு கிறிஸ்துவை பணிந்து கொள்ள வரும்படியாய் நாம் இந்த பூமியிலே பிரகாசிப்போம். அவர் நமக்குள் தம்முடைய வெளிச்சத்தை வைத்திருக்கிறார். அந்த வெளிச்சம் நம்மிலிருந்து வெளிப்படட்டும். ஆண்டவராக இயேசு சொன்னார், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று. அந்த வெளிச்சத்தை காண்பிக்கக்கூடிய வெளிச்சங்களாக நாம் காணப்படுவோம். அநேகர் இயேசு கிறிஸ்துவை பணிந்து கொள்ள, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை கண்டு கொள்ள ஆண்டவர் நம்மை பயன்படுத்துவாராக. ஜெபி.